சீராக்கினுடைய ஞான ஆகம நூலிலே இன்றைக்கு நாம் அறிய பார்க்கின்ற ஒரு அற்புதமான சிந்தனை, தம் ஐந்தறிவை பயன்படுத்தும் உரிமையை ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார். ஆறாவதாக தம் அறிவு திறனிலே பங்கு கொடுத்தார். அந்த அறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினார். விருப்புரிமை, நாக்கு, கண், காது ஆகியவற்றையும் சிந்திப்பதற்கு ஒரு உள்ளத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களை அறிவாலும் கூர்மதியாலும் நிரப்பினார். நல்ல அற்புதமான ஒரு எண்ணத்தை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். கடவுளினுடைய ஞானம் நம் எல்லாருக்குமே அருளப்பட்டிருக்கிறது. ஐந்து அறிவு மட்டுமல்ல, ஆறாவது அறிவை நமக்கு தந்து நன்மை எது தீமை எது என்று பகுத்தறிகின்ற அந்த பகுத்தறிவை நாம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதனை புரிந்து கொள்வதற்கான ஏழாவது அறிவை ஒரு கொடையாக கொடுத்திருக்கின்றார். ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதுவே உண்மை. இந்த மனித குலம் இன்றைக்கு இந்த ஆறு அறிவு பெற்று ஏழாவது அந்த கொடையையும் பெற்றிருக்கின்றோம் என்பதனை உணர்ந்து செயல்படுகின்றதா, அல்லது போட்டியினாலும் பொறாமையினாலும் காய்மகாரத்தினாலும் பழிவாங்குகின்ற உணர்வுகளினாலும் இன்றைக்கு கடித்து விளங்குகின்ற விலங்குகளைப் போல இன்றைக்கு நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோமா, அல்லது தான் உயர்ந்தவன் மற்றவர்கள் எல்லாரும் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு சமுதாயத்திலே பிளவை ஏற்படுத்துகின்ற தான் தோன்றித்தனமான ஒரு வேறுபாடுகளை விதைக்கின்ற ஒரு மனோபாவம் இன்றைக்கு நம்முடைய மனோபாவமாக அமைந்திருக்கின்றதா, அல்லது நான் உயர்ந்தவன், நானே நாட்டாண்மை, எல்லாவற்றையும் நானே செய்வேன், மற்றவர்கள் எல்லாரும் எனக்கு அடிமையே என்று சொல்லிக்கொண்டு பொருளாதாரத்திலே நான் உயர்ந்து நிற்கின்றேன், படிப்பிலே நான் உயர்ந்து நிற்கின்றேன், பணத்திலே நான் உயர்ந்து நிற்கின்றேன், பதவியிலே நான் உயர்ந்து நிற்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை பண்பாடு இல்லாமல், மதிப்பு கொடுக்காமல் மிதித்து நடத்துகின்ற ஒரு மனோபாவம் இன்றைக்கு நம்முடையதாய் மாறியிருக்கின்றதா? இப்படியாக நாம் வாழ்ந்து வருவோமையானால் ஆறு அறிவு என்ன, ஏழாவது அறிவு பெற்றும் நாம் அறிவில்லாதவர்கள் என்பதுவே உண்மை. ஏனென்றால் ஐந்து அறிவும் அதற்கு கீழும் பெற்ற விலங்குகள் கூட இன்றைக்கு ஒன்றோடு ஒன்று நல்லதொரு உறவை ஏற்படுத்தி கொண்டு ஒன்றுக்காக மற்றொன்று கண்ணீர் வடிக்கின்ற சூழலையெல்லாம் இன்றைக்கு காட்சி ஊடகங்கள் வழியாக எத்தனை எத்தனையோவற்றை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அத்தனை பார்த்த பின்னரும் இன்றைக்கும் நாம் இவற்றையெல்லாம் விட மிகச்சிறந்த படைப்பாய் படைக்கப்பட்டிருக்கின்றோம், கடவுளினுடைய ஞானத்தையே கொடையாக பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லி அந்த தெய்வ நிலையிலே நின்று கொண்டு தெய்வத்திற்குரிய பண்போடு தெய்வத்திற்குரிய அன்போடு நாம் ஒருவரை ஒருவர் மதித்து நடத்துகின்ற நல்ல பக்குவம் இல்லாமல் போவோமையானால் நாம் பிறந்தும் பயனற்றவர்கள் என்பதுதான் உண்மை. எனவே இந்த நல்ல நாளிலே சீராக்கினுடைய ஞான ஆகமம் நமக்கு கற்றுத்தருகின்ற இந்த பாடத்தை ஏற்றுக்கொண்டு ஐந்தறிவு மட்டுமல்ல ஆறாவது அறிவையும் தந்து அந்த ஆறாவது அறிவையுமே நாம் புரிந்து கொள்கின்ற அந்த பகுத்தறிகின்ற அந்த ஏழாவது அறிவை கொடையாக நம் எல்லாருக்குமே தந்திருக்கின்றார். இதனை முறையாய் பயன்படுத்தி வாழும் காலத்திலே நாம் ஒவ்வொருவருமே தலைமுறைதோறும் வாழ்த்த வேண்டும் என்கின்ற அந்த மனநிலையிலே நாம் வாழ முற்படுகின்ற பொழுதே உண்மையிலேயே பிறந்ததினுடைய பயனை நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்ல முடியும். எனவே இந்த நல்ல சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு நம்மையே கேட்டு பார்த்து மற்றவர்களை நம்மையும் விட உயர்வாய் மதித்து கருதி நடத்துகின்ற நல்ல மனநிலையை பெற்றவர்களாக வாழ இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்கும் இனிய நல்ல நாளாயிருந்திட அன்போடு நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன்.